பெங்களூரில் ஒரு படப்பிடிப்பில் எம்ஜிஆரும் வெண்ணிற ஆடை நிர்மலாவும் கலந்து கொள்ளும் பாடல் காட்சி. காட்சியை காண வந்த கன்னட ரசிகர்கள் சிலர் நிர்மலாவை சீண்டுவதும் கிண்டல் அடிப்பதுமாக இருந்தனர். எம்ஜிஆர் தன் கருப்பு கண்ணாடியால் அதை கவனித்து விடுகிறார். பாடல் காட்சி முடிந்ததும் அந்த இளைஞர்களை அழைத்து தன் காரில் ஏற்றிக்கொள்கிறார். கார் மெதுவாக செல்லும் போது ஓரிடத்தில் தன் புறங்கையால் இளைஞர்களை அடித்து விடுகிறார். அதில் மூவருக்கு முகத்தில் சரியான அடி, சிறிய இரத்த காயங்கள். அடிபட்டதும் அந்த இளைஞர்கள் எம்ஜிஆரிடம் மன்னிப்பு கேட்கிறார்கள். உடனே அவர்களுக்கு ரூபாய் ஐநூறு கொடுத்து தனது டாக்டரின் உதவியால் முதலுதவி பெற செய்து, இது உங்கள் ஊர், நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்வீர்கள் என்று நம்பிதான் படப்பிடிப்பை நாங்கள் இங்கு நடத்துகிறோம். குறிப்பாக ஒரு பெண்ணிடம் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளலாமா? இதுபோன்று இனி எந்த படப்பிடிப்பிலும் நடந்து கொள்ளாதீர்கள் என்று எச்சரித்து அனுப்பி வைத்தாராம். நவரத்னம் என்கிற படத்தில் ஒரு சண்டை காட்சியில் எம்ஜிஆரும் மும்பையிலிருந்து வந்திருந்த ஸ்டண்ட் நடிகர் ஷெட்டி என்பவரும் மோதும் காட்சி அமைப்பு. ஸ்டண்ட் மாஸ்டராக ஷியாம் சுந்தர் அருகில் இருந்தார். எம்ஜிஆரை பார்த்துவிட்டு, இவர் பெரிய ஸ்டண்ட் நடிகர், மாஸ்டர், வீரர், சூரர் என்று சொல்கிறார்களே, ஆனால் என் தோற்றத்தில் அப்படி ஒன்றும் தெரியவில்லையே, சண்டை காட்சியை வேடிக்கை பார்ப்பவர் போல் உள்ளாரே என்று ஷெட்டி சொல்லிக் கொண்டு இருந்தாராம். அதை கேட்டு பெரிதாக காட்டிக்கொள்ளாத எம்ஜிஆர் காட்சி ஆரம்பிக்கும் போது ஷெட்டியை அழைத்து, காட்சியில் நான் இரண்டு முறை என் கைகளால் உங்களை தூக்குவேன், மூன்றாவது முறை உயர தூக்கி கீழே வீசும்போது நீங்கள் உங்கள் உடம்பை பேலன்ஸ் செய்து கொள்ள வேண்டும், அப்போதுதான் உங்களுக்கு காயம் ஏற்படாது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். பதிலுக்கு ஷெட்டி, நான் பார்க்காத செய்யாத சண்டை காட்சிகளா, பரவாயில்லை, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார் அலட்சியமாக. ஸ்டண்ட் மாஸ்டர் ஷியாம் சுந்தரும் ஷெட்டியிடம் காட்சியை பற்றி விளக்கினார். பிறகு நடிக்கும்போது ஷெட்டியின் அலட்சியத்தால் எம்ஜிஆர் உயர தூக்கி கீழே போடும்போது விழுந்து ஷெட்டியின் விழா எலும்புகள் அடிபட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சுமார் ஆறு மாத காலம் சிகிச்சையில் இருந்தார். சிகிச்சைக்கான செலவு முழுவதையும் எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டார். இனிமேலும் சண்டை காட்சியில் நடிக்கும்போது அலட்சியமாக இருக்க வேண்டாம் என்று அறிவுரையும் சொன்னார். அன்பே வா திரைப்படத்தில் நெல்லூர் காந்தாராவ் என்று ஒரு ஸ்டண்ட் நடிகர் எம்ஜிஆருடன் மோதும் சண்டை காட்சி. காட்சியின் முடிவில் எம்ஜிஆர் அவரை அலாக்காக தூக்கி தன் தோளில் சில வினாடிகள் சுமத்தி பிறகு கீழே போட வைக்கும் காட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் ஒரு நாடக காட்சியில் குண்டுமணி என்கிற ஸ்டண்ட் நடிகரை இதே போல உயர்த்தி தூக்கி கீழே போடும்போது அவர் தவறி எம்ஜிஆர் காலின் மீது விழுந்து எலும்பு முறிவு ஏற்பட்டு சில மாதங்கள் எம்ஜிஆர் சிகிச்சையில் இருந்தார். அவர் குணமானதும் முன்போல் சண்டை காட்சிகளில் வழக்கமாக நடிக்க முடியாது, ஸ்டண்ட் நடிகர்களை உயர தூக்கி கீழே போட முடியாது என்று சிலர் சினிமா உலகில் பேசிக் கொண்டிருந்தனர். இந்த கிசுகிசு வதந்தி கருத்துக்களை எல்லாம் முறியடிப்பது போலத்தான் தன் உடல் வலிமையையும் மற்றவர்களுக்கு தெரிவிக்கும் பொருட்டு அன்பேவா படத்தில் நெல்லூர் காந்தாராவை இலகுவாக தூக்கி கீழே போடுவார் எம்ஜிஆர். இந்த காட்சியை கண்டதும் எதிர்மாறாக பேசியவர்கள் அனைவரும் வாயடைத்து போனார்கள் என்று பேசப்பட்டது. இதற்கு பின்னால் வந்த படங்களிலும் பல்வேறு விதமான சண்டை காட்சிகளில் புதுமையை புகுத்தி முன்பை விட வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் நடித்து ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றார் எம்ஜிஆர் அவர்கள்.
பொதுவாக எம்ஜிஆர் படப்பிடிப்பு தளமாக இருந்தாலும் சரி அல்லது வெளிப்புற படப்பிடிப்பு நடந்தாலும் சரி, சக கலைஞர்கள் கண்ணியம், பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு எந்த பிரச்சனையும் நேராமல் காப்பதில் வல்லவர். ஒரு முறை உலகம் சுற்றும் வாலிபன் படப்பிடிப்பு தளத்திற்கு வெளியே எக்ஸ்போ செவன்டில் சுற்றி வந்தபோது எம்ஜிஆரும் சந்திரகலாவும் மஞ்சுளாவும் சுமார் பத்தடி தூரத்தில் இருக்கிறார்கள். நடிகர் நாகேஷும் சற்று அருகில் இருக்கிறார். அந்த நேரத்தில் சுற்றுலா வேன் அருகில் வந்து நிற்கிறது. அந்த வேனிலிருந்து இறங்கிய ஒரு நபர் நன்றாக குடித்திருக்கிறார். அவர் மஞ்சுளா, சந்திரகலா இருவர் இருக்கும் இடத்திற்கு நெருங்கி வந்து ஏதோ பேசுகிறார். திடீரென்று சந்திரகலா தோளின் மீது கை வைக்கிறார். இதை கவனித்த எம்ஜிஆர் மின்னலென பாய்ந்து வந்து அந்த நபரை ஓங்கி அடித்து கீழே தள்ளிவிடுகிறார். இதை எதிர்பாராமல் பார்த்த நாகேஷ் வியந்து இதனால் என்ன விளைவுகள் வருமோ என்று பதறி போகிறார். அடிபட்ட நபர் தன் தவறை உணர்ந்து ஜப்பானிய மொழியில் தலை குனிந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டு விலகிச் செல்கிறார். தன்னை நம்பி நடிக்க வந்திருந்த கலைஞர்களுக்கு உரிய பாதுகாப்பு தருவது, அவர்களுக்கு எந்த ஆபத்தும் துன்பங்களும் நேராமல் தானே தலையிட்டு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது என்பதில் எம்ஜிஆருக்கு நிகர் ஒருவரும் இல்லை. இதுபோல பல சம்பவங்கள் தன் திரையுலக வாழ்க்கையில் பலருக்கும் எம்ஜிஆர் உதவியதுண்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆரம்ப காலத்தில் திரையுலகில் பல ஏற்றங்களையும் சரிவுகளையும் சந்தித்த அனுபவம் வாய்ந்த பல பாடங்களை கற்பிக்கக்கூடிய ஆசான். வாழ்வில் பிடிப்பு இழந்தவர்களை எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது, நம்பிக்கையோடு முன்னேறுங்கள், வெற்றி நிச்சயம் என்று அறிவுரை கூறும் ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தை பற்றி பல அறிஞர்கள், ஆசிரியர்கள் எழுதிய சுமார் நானூற்றி எழுபது நூல்களை தமிழிலும் ஆங்கிலத்திலும் இதுவரை வெளிவந்துள்ளது என்றால் தமிழக தலைவர்களில் எம்ஜிஆர் ஒருவருக்குத்தான் அவரை பற்றிய பல நூல்களும் பல அரிய தகவல்களும் இன்னும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த அரிய தகவல்கள் நாம் அர்த்தமுள்ளதாக வாழ்வதற்கான பாடகங்களாக உள்ளன. மக்கள் திலகம் எம்ஜிஆரின் ரசிகர்கள் சிலர் அவரது படம் பார்ப்பதற்கு பணம் இல்லாத காரணத்தால் ரத்தம் கொடுத்து பணம் வாங்கி பார்ப்பதாக எம்ஜிஆருக்கு புகார்கள் வந்த வண்ணம் இருந்தன. இதை அறிந்த எம்ஜிஆர், எனது ரசிகர்கள் எனது படத்தை பார்ப்பது மகிழ்ச்சிதான், ஆனால் ரத்தம் கொடுத்து என் படத்தை பார்ப்பதை நான் எப்போதும் விரும்ப மாட்டேன். ஏனென்றால் அவர்களது உடல் நலம் முக்கியம், அவர்களை நம்பி குடும்பம் இருக்கிறது. அப்படி எனது படம் அவசியம் பார்த்துதான் ஆக வேண்டும் என்கிற முடிவில் இருந்தால் அவர்கள் என்னிடம் தங்கள் முகவரியை அனுப்பி வைக்கலாம். நான் மாதம் மாதம் பணம் அனுப்புகிறேன். எனவே அவர்கள் தங்களின் உடல் நலம், குடும்ப நலம் கருதி அந்த தவறை இனியும் செய்யாமல் மேற்கொண்டு இது பற்றி எந்தவித புகாரும் எனக்கு வராத அளவில் நடந்து கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று பத்திரிகைகளில் அறிக்கை வெளியிட்டார். தான் அறிவித்தபடி சிலருக்கு பணம் அனுப்பியதாக வெளிவந்த தகவல்கள் உறுதி செய்தன. எம்ஜிஆர் படப்பிடிப்பில் இருந்தாலும் கலந்து கொள்ளாவிட்டாலும் அரசியலில் ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற விஷயங்களை நுட்பமாகவும் உன்னிப்பாகவும் கவனித்து செயல்பட்டு வந்தார். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொருளாளர், சிறு சேமிப்பு துணைத் தலைவர் போன்ற பதவிகளிலெல்லாம் அவர் சிறப்பாக செயல்பட முடிந்தது. திமுக சார்பில் பொதுக்கூட்டங்களில், தேர்தல் பிரச்சாரங்களில் துரிதமாகவும் நடப்பு விஷயங்களை கருத்தில் கொண்டு மக்களிடம் கட்சியின் கொள்கைகளை, அரசின் திட்டங்களை எளிதில் சேர்க்க முனைப்புடன் செயல்பட முடிந்தது. இந்த செயல்கள் தான் திமுகவிற்கு வெற்றியை தேடித்தர உதவியது. எம்ஜிஆரால் தான் திமுகவின் கட்சி கொடி, சின்னம் ஆகியவை பட்டி தொட்டியெல்லாம் சினிமா மூலம் பரவியது.
எம்ஜிஆர் தன்னை திட்டியவர்கள் எதிர்த்தவர்களை எல்லாம் அவர்கள் சொல்லாமலேயே வெற்றியடைய செய்தவர். தேர்தல் பிரச்சாரங்களில் நடிகர் சிவாஜி கணேசன் எம்ஜிஆரை பற்றி விமர்சனம் செய்யும்போது நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு சிரித்துக்கொண்டே, தம்பி சிவாஜி கணேசனுக்கு அரசியலில் போதிய அனுபவம் இல்லை, அரசியல் அவ்வளவாக தெரியாது என்று கருத்து தெரிவித்தார். பதிலுக்கு சிவாஜி கணேசன், நான் காங்கிரஸ் கட்சியில் பல ஆண்டுகளாக உள்ளேன், எனக்கும் ஓரளவு அரசியல் தெரியும் என்றார். ஆனால் எம்ஜிஆருக்கு அரசியலில் இருந்த ஈடுபாடு, செயல்படும் விதம், நடப்பு விஷயங்கள் பற்றி கருத்து கூறுவது, பொது காரியங்களில் உதவுவது, காய் நகர்த்தும் திறமை போன்றவற்றில் சிவாஜி கணேசனுக்கு அந்த அளவில் ஈடுபாடோ அனுபவம் கிடையாது என்பது உலகறிந்த விஷயம். அதனால தான் சிவாஜி கணேசனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட பெற முடியாமல் போனது. எம்ஜிஆர் தனது வாழ்நாளில் குடிப்பது என்பதை அனுபவிக்கவில்லை. திரைப்படங்களில் குடிப்பது போல் நடித்ததும் இல்லை. குடித்துவிட்டு வருபவர்களை தன்னுடன் சேர்த்துக் கொள்வதும் இல்லை. அவர்களுடன் பழக்கம் வைத்துக் கொள்வதும் இல்லை. எம்ஜிஆர் தனது நூறாவது படமான ஒளிவிளக்கு படத்தில் குடிப்பது போல ஒரு காட்சி இருந்தது. ஒளிவிளக்கு படம் இந்தியில் தர்மேந்திரா நடித்த பூலாவூர் பத்தர் என்கிற படத்தின் தழுவல். ஜெமினி அதிபர் வாசன் கதைப்படி அந்த காட்சி அமைய வேண்டும் என்று விருப்பப்பட்டார். ஆனால் எம்ஜிஆருக்கு அதில் விருப்பமில்லை. குடிப்பது போல நடிப்பதை என் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எனக்கு தர்ம சங்கடமாக உள்ளது என்று கவிஞர் வாலியிடம் ஆலோசனை கேட்டாராம். கவிஞர் வாலி, அந்த காலத்தில் நடிகர் பி யு சின்னப்பா ஒரு வேடத்தில் குடிப்பது போல நடிப்பார், இன்னொரு வேடத்தில் குடிப்பதை விமர்சனம் செய்து பாடல் காட்சியில் நடித்துள்ளார். அதுபோல நீங்கள் குடிப்பது போல ஒரு வேடத்தில் நடியுங்கள், இன்னொரு வேடத்தில் குடிப்பதனால் விளையும் தீமைகள் குறித்து ஒரு பாடல் காட்சி அமைத்து முடிக்கலாம் என்று யோசனை சொன்னார். அதை பலமுறை யோசித்து அரைமனதுடன் சம்மதித்து எம்ஜிஆர் அந்த பாடல் காட்சியில் ஒரு வேடத்தில் குடிப்பது போல் நடித்து மற்ற நான்கு வேடங்களில் குடிப்பதன் தீமைகளை விமர்சிக்கும் பாடல் பாடி அசத்தியிருப்பார். அந்த பாடல் வெள்ளித்திரையில் ரசிகர்களால் பெரிதும் வரவேற்கப்பட்டது. தனது இமேஜ் பற்றி மிகவும் கவலை கொண்டிருந்த எம்ஜிஆர் படம் வெளியானதற்கு பிறகு எதிர்மறை கருத்துக்களோ எந்த பிரச்சனைகளோ வராததால் மிகவும் மகிழ்ச்சியடைந்து கவிஞர் வாலிக்கு நன்றி தெரிவித்தார் எம்ஜிஆர் அவர்கள்.